கிண்ணியா பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெள்ளாங்குளம் பகுதியில் கிராமத்திற்குள் நுழைந்த காட்டு யானைகள் தென்னை வாழை மரங்களை அழித்துள்ளதோடு பயிர்ச்செய்கைகளையும் அழிவடைய செய்துள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். யானைகள் கிராமத்திற்குள் நுழைவதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கந்தளாய் நெற்களஞ்சியங்களில் இரண்டாயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் நெல்லை களஞ்சியப்படுத்தக்கூடிய வசதி காணப்படும் நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான நிர்ணய விலையை வழங்கியுள்ளமை போதுமானதென கந்தளாய் விவசாய சம்மேளனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். கந்தளாய், சேர்வில, வான் எல, தம்பலகாமம் ஆகிய பகுதிகளில் நெல் அறுவடை இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக மின்சார வசதியின்றி இருளில் மூழ்கியுள்ள கிராமத்திலிருந்து வெளியேறவுள்ளதாக கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லடிவட்டை கானந்தனை பகுதி மக்கள் குறிப்பிடுகின்றனர். இரவு நேரத்தில் காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அதனால் தமது உயிரை பாதுகாத்துக் கொள்ள கிராமத்திலிருந்து வெளியேறவுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை இடம்பெற்று வரும் நிலையில் வெள்ளத்தினால் அழிவடைந்து எஞ்சியுள்ள தமது வேளாண்மையை பாதுகாத்துக் கொள்ள விவசாயிகள் கடும் பிரயத்தனங்களை எதிர்கொள்கின்றனர். இரவு வேளையில் காட்டு யானைகள் கிராமத்திற்குள் புகுந்து தமது பயிர்ச்செய்கைகளை சேதப்படுத்துவதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர். இரவு முழுவதும் காவல் இருக்க வேண்டிய நிலை காணப்படுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நெல் அறுவடை இடம்பெற்ற பகுதிகளில் நெற்கொள்வனவுக்காக பயன்படுத்தப்படும் அளவை தராசுகளில் முத்திரையிடப்படாத தராசுகள் தொடர்பில் சோதனை முன்னெடுக்கப்படவுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் தெரிவித்துள்ளார். திடீர் சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் ஒரு சில அளவீட்டு உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அளவீட்டு மற்றும் அலகு நியமங்கள் திணைக்களத்தின் ஆய்வு நிலைய பொறுப்பதிகாரி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்திற்கான புதிய பிரதம செயலாளர் நியமிக்கப்பட்ட நிலையில் திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்தில் அவர் ஆளுநரை சந்தித்துள்ளார். அனைத்து நிறுவனங்களின் ஊழியர்களும் தலைவர்களும் பொது நிதியை முறையாக பயன்படுத்தி பொதுமக்களுக்கான சேவைகளை முறையாக முன்னெடுக்க வேண்டுமென அதன்போது சந்திப்பில் கலந்து கொண்ட திணைக்களங்கள் மற்றும் மாகாண அமைச்சுக்களின் பிரதிநிதிகளுக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. அம்பாறை ஆலையடிவேம்பு பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள பனங்காடு பாசுப தேசுவரர் ஆலயத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களமும் ஆலையடிவேம்பு பிரதேச சபையும் இணைந்து அதனை ஒழுங்கு செய்திருந்தனர். பாரம்பரிய முறையில் நெல் அறுவடை இடம்பெற்று மாட்டு வண்டியில் எடுத்து வரப்பட்டு பூஜைகள் இடம்பெற்றதன் பின்னர் பொங்கல் விழா இடம்பெற்றது.